ஹாய் டியூட், நான் உங்கள் சூர்யா. இன்றைய தலைப்பு நம்ம பார்க்க போவது பெண்களின் கர்ப்ப காலத்திற்கு ஏற்ற உணவு முறைகள். இன்றைய தலைமுறைகள் உணவு பழக்க முறையே பதப்படுத்தப்பட்ட உணவை சாப்பிடுவதால் ஏராளமானவர் பாதிக்கப்படுகின்றன. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். காய்கறிகள் மற்றும் பழங்கள் அதிகமாக சாப்பிட வேண்டும். புரத உணவுகள், பருப்பு வகைகள், பயிறு வகைகள், பதப்படுத்தப்படாத மீன் மற்றும் இறைச்சி, கார்போஹைட்ரேட்டுகள், அரிசி, சப்பாத்தி போன்ற உணவுகள், நல்ல கொழுப்பு, எண்ணெய் மற்றும் நெய் இவற்றை வாரம் ஒரு முறையாவது சேர்த்து கொள்ளலாம். நார்ச்சத்துக்கள், பழங்கள், காய்கறிகள் சேர்த்து கொள்ளலாம். தயிர், மோர் போன்ற புரோபயாட்டிக் சார்ந்த உணவு முறைகள், ஒமேகா த்ரீ கொழுப்பு அமிலம், ஆளி விதை, சால்மீன் போன்றவை குழந்தையின் வளர்ச்சிக்கு முக்கியமானது. போலிக் அசிட் மாத்திரை மற்றும் அதனை சார்ந்த உணவுகளை உட்கொள்வது குழந்தையின் வளர்ச்சியை மேம்படுத்தும். சாப்பிடக்கூடாத உணவுகள்: செயற்கை வண்ணங்கள், ரசாயனங்கள் போன்று பாட்டில்களால் அடைத்து விற்கப்படும் பொருட்கள் தவிர்க்க வேண்டும். அதிக எண்ணெய் மற்றும் காரம் சேர்ந்த உணவுகளை தவிர்த்து விடுவது நல்லது. மைதாவில் கலந்த உணவுகளை தவிர்ப்பது மிக நன்று. கர்ப்பிணி பெண்கள் சுவரொட்டி, பீட்ரூட், முருங்கைக்கீரை, கருவேப்பிலை, மாதுளை போன்ற உணவுகள் சாப்பிடுவதால் இரத்தம் உற்பத்தி அதிகரித்து குழந்தையின் வளர்ச்சிக்கு உதவும். கர்ப்பிணி பெண்கள் முதல் மூணு மாதம் கவனமாக இருக்க வேண்டும். மல்லாந்து படுப்பது, குப்புற படுப்புவது இதெல்லாம் செய்யக்கூடாது. அதனால் குழந்தையின் மூச்சு திணறல் ஏற்படும். வெறும் தரையில் படு படுக்கக்கூடாது. வெப்பநிலை அதிகரிக்கும். கர்ப்பிணி பெண்கள் தூங்கும்போது அதிர்ச்சியாக எழுப்பிவிடக்கூடாது. இடதுபுறமாக தூங்க வேண்டும். அவ்வாறு தூங்கும்போது கர்ப்பப்பையில் இரத்த ஓட்டம் அதிகரித்து குழந்தையின் வளர்ச்சிக்கு மிகவும் நல்லது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும் என நம்புகிறேன். இது போன்ற இன்னும் பல வீடியோ வீடியோக்கள் பார்ப்பதற்கு நம்ம SARAVANABHAVA VLOGS subscribe பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.